டாக்டர் ஷாஃபி நிரபராதி என்பதை தொடர்ந்து சகோதரி மசாஹிமா அவர்களுக்கு நீதி கிடைத்ததாக நாம் பார்க்க முடிகிறது. அல்ஹம்துலில்லாஹ். ஜஹ்ரான் என்ற ஒரு நாசகரமான ஒருத்தனால் இலங்கை நாட்டு ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் பாதிப்புக்குள்ளாகினதோட எந்த அளவுக்கு என்று சொன்னால், வீட்டில் கத்தி வச்சதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க, வீட்டில் குர்ஆன் வச்சதுக்காக, வீட்டில் மேகசின் வச்சதுக்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டாங்க. அந்த நேரத்தில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களும் ஒரு விதமான பீதிக்கு உள்ளாகிக்கக்கூடிய நேரங்களில் எந்த அளவுக்குன்னு சொன்னால், தன்னுடைய வீட்டில் குர்ஆன் வைக்கிறதுக்கோ தன்னுடைய வீட்டில் மேகசின் வைக்கிறதுக்கோ பயந்தாங்க. முஸ்லிம் பெண்களை பொறுத்தளவில் கருப்பு நிற ஆடை அணிவதற்கு ரொம்ப பயந்தாங்க. இப்படியான பல உள ரீதியான அழுத்தங்களுக்கும் முஸ்லிம் சமூகம் உள்ளாகிக்கக்கூடியது மட்டுமல்லாம பல சகோதரர்கள் கைது செய்யப்படுறாங்க. அந்த வகையில சகோதரி மசாஹிமா அவர்களும் கைது செய்யப்படுறாங்க. ஏன் இவங்க கைது செய்யப்படுறாங்க அதை நம்ம பார்த்தோம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் தேதி இவங்க என்ன செய்யறாங்கண்டா, ஒரு கஃப்டன் ஒன்று அணிஞ்சு வெளியில போறாங்க. அந்த கஃப்டன்ல தர்ம சக்கரம் பொதிந்திருக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி போலி குற்றச்சாட்டு அடிப்படையில கைது செய்யப்படுறாங்க. உண்மையிலே அது தர்ம சக்கரமான்னு கேட்டால் கிடையாது, கப்பல்ல வந்து ஓட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய சுக்கானாக இருக்குது. அந்த டைம்ல ஹசலக்க ஓஐசி என்ன செய்கிறாருன்னு சொன்னா, இந்த பெண் வந்து தர்ம சக்கரம் பொதிந்த ஆடை அணிஞ்சிருக்கிறாங்க என்ற அடிப்படையில ஐசிசிபிஆரின் கீழே வந்து இந்த சகோதரி மசாஹிமா அவங்களை கைது செய்கிறாங்க. கைது செய்து தொடர்ந்து பதினாறு நாட்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க. அதற்கு பின்னாடி இவங்க பிணையில வெளியில வர்றாங்க. தொடர்ந்து அவங்களுக்கு மஹியங்கன மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல இவங்களோட வழக்கு போய்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அந்த வழக்குல போதிய எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்யறாங்க. இந்த நேரத்துல மிக முக்கியமான ஒரு சம்பவம் இடம்பெறுது. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, சகோதரி நுஷ்ரா ஜரூக் அவங்க இந்த மசாஹிமா அவங்களுடைய இந்த வழக்கை வந்து எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு சொன்னா, அதாவது இன்ஸ்ட்ரக்டிங் அட்டர்னியாக இவங்க அந்த அந்த வழக்கை வழிநடாத்தி சகோதரி மசாஹிமா அவர்களுக்கு ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறப்பட்டதாக ஒரு வழக்கு தாக்கல் பதிவு செய்யறதுக்கு முனைப்பு எடுக்கிறாங்க. அந்த மசாஹிமா அவர்களுக்கு உங்களுக்காக நாங்க வந்து அடிப்படை உரிமை மீறல் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதாக ஒரு கேஸ் போடவா என்று கேட்கிற நேரத்துல உண்மையிலேயே அந்த நேரத்துல எதிர்பார்க்கக்கூடிய எந்த ஒரு மனிதனும் என்ன நினைப்போம், பதினாறு நாள் ஜெயில இருந்துட்டோம், வழக்கு கேஸ் என்ன போயிருச்சு, இவ்வளவு அலைக்கழிஞ்சதுக்கு பின்னாடி மீண்டும் நாங்கள் வந்து கேஸுக்கு போறதா, கோர்ட்டுக்கு போறதா, நாங்கள் போலீஸ்க்கு போறதா, இப்படியான ஒரு பயம் உங்கள் மனதில் வந்து வரக்கூடிய அந்த டைம்ல சகோதரி மசாஹிமா என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பல இன்னல்கள், அவங்க ஒரு நோயாளியா இருக்கிறாங்க, பொருளாதார ரொம்ப பலகீனமாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஏழைகள் தான், ஆனால் கோழைகள் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. எனவே என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டதாக நீங்கள் உங்களுடைய வழிகாட்டுதலின் கீழே எனக்கு வழக்கு தொடுப்பதற்கு சம்மதம் என்று சொல்லி அந்த வழக்கை தொடுப்பதற்கு அவங்க சம்மதிக்கிறாங்க. அப்ப இதுலேருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட இடத்துல இருந்து சகோதரி மசாஹிம் அவர்கள் அவங்க வந்து பேசக்கூடிய அந்த வார்த்தையை பார்க்கும்போது இலங்கை நாட்டில் ஒட்டு மொத்த முஸ்லிம் சமூகத்துக்கும் ஒரு பெரிய தைரியத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நம்முடைய உரிமைகள் எப்போதெல்லாம் மீறப்படுகிறதோ அந்த நேரத்தில் நாம் என்ன நினைக்கிறோம், நாம் அடிப்படை உரிமை ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் மீறப்படுதுன்னு சொன்னால் கேஸ்க்கு போகிறதா, கோர்ட்டுக்கு ஏறுறதா, நிறைய காசு செலவாகுமே இப்படின்னுலாம் நம்ம நினைக்கிறோம். அப்படி நினைத்து நினைச்சு நினைச்சு நான் வந்து எத்தனையோ உரிமைகளை இன்னும் இந்த சமூகம் இழந்து கொண்டு தான் இருக்குது. இந்த சகோதரி மசாயிமா அவங்கள பார்த்தோம்னு சொன்னால் பேக்ரவுண்டில் பெரிய பின்புலம் இல்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய மேலே நம்பிக்கை வச்சு அதே நேரத்தில் சகோதரி நுஷ்ரா சரூக் அவர்களுடைய வழிகாட்டுதல் கீழே இவங்க வழக்கு தொடுக்குதல் செய்து நேற்றைய தினம் இவங்களுக்கு நீதி கிடைத்தது. எப்படி நீதின்னு சொன்னால், ஆரம்பத்தில் மகியங்கனையில் வந்து இவங்க வந்து குற்றவாளி இல்லை, போதிய ஆதாரம் இல்லை, எவிடன்ஸ் இல்லைன்னு சொல்லி வழக்கு தள்ளுபடி செய்திருந்தாலும் ஆறு வருடங்களுக்கு பின்னாடி நே இவங்களுக்கு நீதி கிடைத்தது. எப்படின்னு சொன்னா ஹசலக்க ஓஐசி வந்து தன்னுடைய சொந்த செலவுல முப்பதாயிரம் பணத்தை செலுத்தணும். இவங்க அணிந்திருக்கக்கூடிய கஃப்டன்ல வந்து தர்ம சக்கரம் பொதியப்பட்டில்லை, அது வந்து அதாவது சுக்கான் தான் என்று சொல்லி நிரூபணம் ஆகினதோட தன்னுடைய சொந்த செலவுல ஹசலக்க ஓஐசி முப்பதாயிரம் ரூபாய் செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்ப்பு ஊர்ஜிதம் ஆகுது. இதுல இருந்து எங்களுக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, சகோதரி மசாயிமா அவங்களுடைய விஷயத்துல யாரு குற்றம் செய்தாரோ ஹசலக்க ஓஐசி அவங்க வந்து தற்று துணிவு அடிப்படையில கையில அதிகாரத்தை எடுத்து இவங்க என்ன செய்யறாங்கண்டா மசாயிமா அவங்கள கைது செய்யறாங்க. அப்படியான நேரத்துல இவர் உண்மையிலேயே சட்ட ரீதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல, சட்டத்துக்கு அப்பாற்பட்டு இவங்க வந்து நடந்திருக்கிறாங்க என்ற அடிப்படையில் நிரூபணம் செய்யப்பட்டு இவர் குற்றவாளிதான் என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. உண்மையில இதை பார்த்தோம்னு சொன்னா, ஒரு பெண்ணாக பிறந்து பல இன்னல்கள் பல கஷ்டங்களை அனுபவிச்சு, அதுவும் ஈஸ்டர் அட்டாக்குக்கு பின்னாடி பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறையில வாடி வதங்கி ஒரு ஒரு பெண் என்ற இடத்துல யோசிச்சு பாருங்க, கைது செய்யப்படுறாங்க. அந்த நிமிஷத்துல தான் எதுக்கு என்ன தவறு செய்தேன் என்ற ஒரு பெரிய ஒரு கவலையும் பெரிய ஒரு மன அழுத்தமும் ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடிய நேரத்துல அந்த பதினாறு நாட்கள் அந்த அந்த டைம்ல அவங்களுக்கு எப்படி கடந்து இருப்பாங்கன்னு சொல்லி பாருங்க. ஆண்களுக்கே ஒரு விதமான பயமும் ஒரு விதமான கவலையும் இருக்கக்கூடிய நேரம் அந்த மசாஹிமா அந்த சகோதரி அவர்கள் எப்படி கடந்து இருப்பாங்க. அவர் அவங்க ஒரு நோயாளியா இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு அவங்களுக்கு பொருளாதாரத்துல எந்த ஒரு பலமும் இல்லாமல் இருக்கிறாங்க, எதிர்காலம் எப்படி நான் வெளியே வருவேன் என்ற ஒரு பெரிய ஒரு சந்தேக பார்வையில் இருப்பாங்க. அப்படியான நேரத்திலையும் அதெல்லாம் பட்டதுக்கு பின்னாடி மீண்டும் என்னுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டது என்று சொல்லி கேஸ் பண்றாங்களா இல்லையா? இந்த விஷயத்துல எங்க எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாடம் இருக்குது. இன்னைக்கு நாட்டுல சிறுபான்மையினமாக நாம் இருக்கிறோம், நிறைய உரிமைகள் பறிக்கப்படுது. அப்படியான நேரங்கள்ல இந்த டைம் இப்போ நாங்கள் ஒரு சாதாரணமாக நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸாம் ஹாலுக்கு நாங்கள் போனாலும் ஹிஜாபுடைய விஷயத்துல சில நேரங்கள் அச்சுறுத்தல் வருது. அதே நேரம் ஸ்கூல்ல நாங்கள் வந்து நாங்கள் படிக்கிற நேரங்களில் கூட மாற்று மத ஸ்கூலில் கூட நாங்கள் எங்களுடைய ஹிஜாப் என்பது ஒரு கேள்விக்குறியாக வருது. இப்படியான நேரங்களில் நம்முடைய கலாச்சாரத்தை நம்ம விட்டு கொடுக்க தேவையில்லை. இலங்கை நாட்டு ஜனநாயக சட்டத்தின் அடிப்படையில் நம்முடைய உரிமையை மீட்டெடுக்க முடியும். அந்த வகையில சகோதரி மசாயிம் அவர்கள் தன்னுடைய உரிமையை மீட்டெடுத்தாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அரசியல் யாப்புல உறுப்புரை பன்னெண்டு ஒன்று, உறுப்புரை பன்னிரெண்டு ரெண்டு, உறுப்புரை பதிமூணுல ஐந்து மீறப்பட்டதாக இவங்களுக்கு வந்து அடிப்படை உரிமை மீற மீறப்பட்டதாக தீர்மானிக்கப்படுது. இதுல நாங்க ஒரு விஷயம் கவனிக்கணும்னு சொன்னா, சகோதரி நுஷ்ரா சரூக் அவங்க என்ன செய்யறாங்க, இந்த கேஸ் எடுத்து நடத்துற நேரத்துல அவங்க எந்தவித காசும் லாப நோக்கமும் எதிர்பார்க்காம இந்த கேஸை வழிநடாத்தி இருக்கிறாங்க. ரொம்ப ஒரு நெகிழ்வூட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்கிறோம். அதுவும் ஒரு பெண்ணாக பிறந்து தன்னுடைய படிப்பின் மூலமாக, தன்னுடைய சேவையின் மூலமாக அவங்க இன்னைக்கு ஒரு ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகத்துக்கே ஒரு பெரிய ஒரு ஒரு வெற்றி எடுத்து கொடுத்தாங்கன்னு சொன்னா உண்மையிலேயே அது அவங்களுக்கு ஒரு மைல்ஸ்டோனாகத்தான் இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவங்க அவங்க தன்னுடைய சேவையில் மிக நீண்ட காலமாக பயணிக்க வேண்டும் என்பதை நாங்கள் இந்த இடத்துல அவங்களுக்கான பிரார்த்தனையாக கேட்டுக்கொள்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அந்த வகையில் அவங்க வந்து அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் என்ன சொல்கிறாங்கண்டா, அவங்க சொல்கிறாங்க, எப்போது உரிமை மீறப்படுகிறதோ நீங்கள் பயந்துடாதீங்க, தளர்ந்து போயிடாதீங்க, போராடுங்க, நீதி சாகாது. காலம் தாழ்ந்து ஆறு வருடங்கள் க கடந்து மசாயிமாவளுக்கு நீதி கிடைச்சாலும் நீதி கிடைச்சிச்சா இல்லையா, அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த ஆண் சமூகத்துக்கும் பெண் சமூகத்துக்கும் ஒரு பூஸ்ட் ஒன்று தர்ற மாதிரி நுஷ்ரா சரூக் அவங்க பேசியிருக்கிறாங்க. எனவே அவங்க சொல்றாங்க, காசு இல்லைன்னு பயப்படாதீங்க, சமூக அக்கறை கொண்ட எத்தனையோ லோயர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, உங்களோட அடிப்படை உரிமை, சமூக அடிப்படை உரிமை மீறப்படும் போது அதற்காக போராடக்கூடியவர்கள் சமூகத்தில் இருக்கத்தான் செய்கிறாங்கன்னு சொல்லி அந்த மாதிரியான வழிகாட்டுதல் ஒன்று அவங்க உருவாக்குற விதமாக, அதை தூண்டும் விதமாக பேசியிருக்கிறாங்க. எனவே இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம் எப்படின்னு சொன்னா, சமூகத்தில் அடிப்படை உரிமைகள், எங்களுடைய உரிமைகள் நசுக்கப்படும் போது நம்ம வாய் மூடி நிற்க தேவையில்லை, நம்ம பேசலாம். நம்ம வந்து இல்லீகலாக எந்த காரணமும் இல்லாமல் நம்ம கைது செய்யப்படக்கூடிய நேரங்களில் கூட இந்த மாதிரியான அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் வந்து அதிகாரத்தை மிஞ்சும் வகையில் அவங்க நடக்கும்போது இதுக்கான ஒரு சரியான பாடம் தான் இந்த ஹசலக்க இந்த கேஸை நம்ம பார்க்குறோம். எனவே இந்த மாதிரியான நேரங்களில் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்றால், நம்முடைய உரிமைக்காக ஜனநாயக ரீதியில் நாங்கள் பாடுபட வேண்டும். அதற்காக இலங்கை நாட்டு நீதிமன்றம் நங் எங்களுக்கு எப்போதும் துணை நிற்கும் என்பதை போராடி வெல்வோம் இன்ஷா அல்லாஹ்.